அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த ஞான பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். யோகசாதன பயிற்சியிலே தவத்திலே ஈடுபட்டிருக்கும் போது சில பல அற்புத காட்சிகளை யோகிகள் காண்பது வழக்கம். பிரளயம் என்பது ஏற்பட்ட போது உயிர்களெல்லாம் எங்கே சென்று ஒடுங்குகின்றன என்கிற கேள்வியை சிவபெருமான் காகபுஜண்டரிடத்திலே கேட்டபோது ஒரு அக்னி தம்பம் தோன்றியது. ஆணும் பெண்ணும் கலந்ததான ஒரு தோற்றத்திலே அந்த அக்னி தம்பம் இருந்தது. அந்த அக்னி தம்பத்தினுடைய வடிவத்திற்குள்ளாக சகல ஜீவர்களும் சென்று ஒடுங்கின. நான் அதற்குள்ளே நுழைந்து வெளியே வந்துவிட்டேன் என்று சொல்லியிருந்ததை பற்றி காகபுஜண்டர் பெருநூல் காவியத்திலே நாம் பார்த்திருக்கிறோம். அப்படியென்றால் பராபரத்தின் தோற்றம் எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வதற்காக யோகிகள் முயற்சி செய்கிறார்கள். அந்த முயற்சியின் பயனாக சில காட்சிகள் யோகிகளுக்கு தெரிகின்றன. அப்படி பராபரம் என்பது ஆண் தத்துவம் என்றால் பராபரை என்பது பெண் தத்துவமாகத்தான் இருக்க வேண்டும் என்று கொண்டு பராபரை அல்லது அன்னையின் வடிவம் எப்படி இருக்கும் என்பதை காண்பதற்காக யோகிகள் முயற்சி செய்கிறார்கள். திருமூலர் தவத்திலே அமர்ந்திருக்கும் போது பராபரையின் வடிவம் எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வதற்கான முனைப்பை காட்டிய போது அவர் கண்ட காட்சி, அவர் கண்ட காட்சியிலே தென்பற்ற அந்த ஜோதி வடிவம், அந்த ஜோதி வடிவம் எப்படி இருந்தது என்பதை கொண்டு அன்னை பராசக்தியின் வடிவம் இப்படித்தான் இருந்தது என்பதாக ஒரு முடிவுக்கு வந்து அதை பற்றி தான் கண்ட காட்சியை பற்றி இங்கே வர்ணிக்கிறார். தாளணி நூபுரம் செம்பட்டுத்தான் உடை வாரணி கொங்கை மலர்க்கண்ணல் வாழிவில் ஏரணி அங்குசம் பாசம் எழில்முடி காரணி மாமணி குண்டலக்காதிக்கே. ஒரு சின்னஞ்சிறிய பெண் வடிவத்திலே 16 பிராயம் பூர்த்தியாகாத ஒரு இளம்பெண் கன்னிப்பெண் வடிவத்திலே அந்த காட்சி தென்பட்டதாக சொல்லுகிறார். காதுகளிலே அழகாக அசைந்தாடக்கூடிய குண்டலங்களை அணிந்திருந்தாள். அது காரணமாக அவளை குண்டலக்காதி என்று கூட சொல்லலாம் என்று திருமூலர் வர்ணிக்கிறார். செம்பட்டு ஆடையை உடுத்தியிருந்தாள். அவருடைய கால்களிலே நூபுரம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு ஆபரணத்தை அணிந்திருந்தாள். அவருடைய மார்பகங்களை மறைக்கும்படியாக பல வகையான ஆபரணங்கள் இருந்தன.
அவருடைய கைகளிலே கரும்பு வில் என்பது இருந்தது. மட்டுமல்லாது அவருடைய கைகளிலே பாசம், அங்குசம் என்று அழைக்கப்பட்ட ஆயுதங்களும் இருந்தன. நீண்ட நெடிய கூந்தல் தரையிலே வீழ்ந்து கிடக்கும்படியாக கருகருவென்று அப்படிப்பட்ட ஒரு அழகான கூந்தலை அன்னை பராசக்தி கொண்டிருந்தாள் என்று குறிப்பிடுகிறார். சித்தர் பெருமக்கள் வர்ணித்து சொல்லியிருந்தபடியாகவே தற்காலத்தில் இருக்கக்கூடிய சிவன் மற்றும் சக்தியினுடைய வடிவங்கள் சிலாரூபங்களாக உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இவர் சொல்லிய தோற்றத்திற்கு ஒப்புமையாக இருக்கும்படியாக ஒரு உருவத்தை உருவாக்கி சிலாரூபமாக வடித்து வைத்திருக்கிறார்கள் என்றே கருத வேண்டியிருக்கிறது. இங்கே திருமூலநாயனார் சொல்லக்கூடிய இந்த தோற்றம் ராஜராஜேஸ்வரி என்று அழைக்கப்படக்கூடிய காமாட்சி அம்மனுடைய தோற்றத்திற்கு ஒத்துப்போவதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு தோற்றத்திலே சக்தியை தான் தரிசித்ததாக திருமூலர் வர்ணிக்கிறார். குண்டலக்காதி கொலை வில் புருவத்தள் கொண்ட வரத்தின் இன் மண்ணு கோலத்தள் கண்டிகை ஆரம் கதிர்முடி மாமதி சண்டிகை நாட்டிசை தாங்கி நின்றாளே. நான்கு திசைகளையும் ஆபரணமாக தரித்திருந்தாள். கொலைக்காரியத்திற்கு பயன்படக்கூடிய வில்லை போன்ற வளைந்த அழகான புருவத்தை கொண்டிருந்தாள். அவயவரதம் என்கிற வகையிலே அவருடைய கரங்களும் இருந்தன. கண்டிகை என்று அழைக்கப்படக்கூடிய ஆரத்தை அணிந்திருந்தாள். அவருடைய தலைமுடியிலே அலங்காரமாக ஒரு பிறைச்சந்திரன் என்கிற தோற்றம் இருந்தது. இவள் சண்டிகை என்றும் கூட அழைக்கப்படுகிறாள். சண்டீஸ்வரி என்றெல்லாம் கூட அழைக்கிறார்கள். திசைகளையெல்லாம் ஆபரணங்களாக தரித்திருந்தாள் என்று சொல்லப்படுகிறது. சிவபெருமானை பற்றி சொல்லும்போது அவரை சந்திரசேகரர் என்று சொல்லுவது வழக்கம். சிவபெருமானின் தோற்றத்திலும் சந்திரன் என்கிற நிலவு சிரத்திலே தரிக்கப்பட்டிருக்கிறது. ராஜராஜேஸ்வரியின் சிரத்திலேயும் இந்த சந்திரன் என்கிற பிறை வடிவம் வைக்கப்பட்டிருக்கிறது. காமாட்சியம்மனுடைய தோற்றத்திலும் கூட இது போன்ற பிறை வடிவம் சிரத்திலே இருக்கக்கூடிய கிரீடத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் சித்தர்கள் தாங்கள் கண்ட காட்சியின் உருவகத்தையே குறிக்கிறது. பிறை வடிவம் என்பது சந்திரகலையை முறையாக பயன்படுத்தியதின் காரணமாக வாசி வெற்றி கண்டவள் என்பதை குறிக்கும் விதமாகவே இருக்கிறது.
உதாரணத்திற்காக சொல்லப்பட்டவற்றை உருவகப்படுத்தி அந்த உருவகத்தை மாத்திரமே வழிபட்டு கொண்டிருந்தால் வாசி வெற்றி என்பது சாத்தியப்படாது. இப்படிப்பட்ட ஒரு தோற்றத்திலே ஜீவசக்தியாகிய வாயு என்கிற பராபரையை தான் தரிசித்ததாக திருமூலர் குறிப்பிடுகிறார். இந்த சக்தி நான்கு திசைகளையும் தாங்கி நின்றது என்று சொல்லிய காரணத்தால் ஒரு குறிப்பிட்ட வடிவத்திற்குள்ளாக ஒடுக்க முடியாதபடியாக எங்கெங்கும் பரவி நின்ற ஒரு பெரிய ஆற்றல் என்றே இதை கொள்ள வேண்டும். தனிப்பட்டு உருவ வடிவங்களை உருவாக்கி அதற்கு வழிபாடுகளை செய்து கொண்டிருப்பதை தவிர்த்து இந்த சக்தி என்பது நான்கு திசைகளிலும் பாய்ந்து செல்லக்கூடியது என்பதை புரிந்து கொண்டால் போதுமானது. நின்ற திரிபுரை நீளும் புராதினி குன்றலில் மோகினி மாது இரு குஞ்சிகை நன்று அரி கண்டிகை நாற்கார் கரீடனி துன்றிய நற்சுத்த தாமரை சத்தையே. ஒரு யானையின் உருவத்திலே அமர்ந்திருந்ததைப் போல தோன்றியது. இவள் பார்ப்பதற்கு மனோகரமான அழகான தோற்றத்தை கொண்டிருந்தாள். மயக்கக்கூடிய ஒரு தோற்றம் அவளிடத்தில் இருந்தது. எனவே அவளை மோகினி என்றும் சொல்லலாம். சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை ஆகிய இந்த மூன்றும் சேர்ந்தபோது உருவாகிய வெப்பத்தை போன்ற தோற்றத்தில் இருந்ததால் அவளை திரிபுரை என்றும் அழைக்கலாம். மூன்று புறங்களை அழித்தவர் எம்பெருமான் ஈசன். அவருடைய மனைவி சக்தி என்கிற காரணத்தால் ஈசனை திரிபுராந்தகன் என்றும் அன்னை பராசக்தியை திரிபுரை என்றும் அழைப்பது வழக்கமாக இருக்கிறது. புராதனி, அவள் மிகவும் பழமையானவள். அவள் எப்போது உருவாகினாள் என்று எவராலும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. மிக மிக பழமையானவள் அந்த அன்னை பராசக்தி. இருந்தாலும் கூட இன்னமும் 16 வயது மங்கையாக அப்படியே இருக்கிறாள். என்ன அதிசயம்! இவருடைய தோற்றம் என்பது அழகான தாமரை மலர் எப்படி வசீகரமாக புத்தம் புதியதாக ஒரு தடாகத்திலே காணப்படுகிறதோ அதை போல எப்போதும் தூய்மையானவளாகவே அன்னை காணப்படுகிறாள். அன்னையின் தோற்றத்தை வர்ணித்தால் வர்ணித்துக் கொண்டே இருக்கலாம். அத்துணை அழகு என்னுடைய அன்னை என்று திருமூலர் இங்கே வியந்து பாராட்டுகிறார். சுத்த அம்பு ஆரத்தனத்தி சுகோதயல் வத்துவமாய் ஆளும் மாசக்தி மாபறை அத்தகை ஆன மனோரணி தானுமாய் வைத்த அக்கோலமதி அவள் ஆகுமே. அவருடைய பார்வை என்பதே நம்மை குத்தி துளைத்து நம் உள்ளே இருக்கக்கூடிய அனைத்தையும் பிடுங்கிவிடக்கூடியதாக இருக்கும். அவருடைய தனங்கள் கூர்மையானதாக இருந்தன. சுயப்பிரகாசம் கொண்டவளாக அன்னை காணப்பட்டாள்.
மிகப்பெரிய சக்தி தத்துவமாக அவள் இருந்தாள். பிரபஞ்சம் முழுவதையும் உருவாக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய அன்னையின் தோற்றத்தை பற்றி வர்ணிப்பது அத்தனை சுலபமல்ல. அவள் நம்முடைய மனங்களையெல்லாம் கொள்ளை கொண்டு விடக்கூடியவள், மனோரணி. எப்படி பார்த்தாலும் அன்னையின் தோற்றம் என்பது அழகு, அழகு, அழகுதான். இதை சொல்லும்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களை பற்றியதான குறிப்புகளை சற்று பார்த்தால் சரியாக இருக்கும். அன்னை மீனாட்சியின் திருமுகத்தை உற்று பார்த்தால் அவள் நம்முடைய இதயத்தை ஊடுருவி நம்மை ஆராய்வதற்காகவே பார்ப்பதைப் போல தோற்றமளிக்கும். அத்தனை அழகாக அந்த சிலாரூபம் வடிக்கப்பட்டிருக்கும். அன்னை காமாட்சியின் கண்களை பார்த்தால் கருணை பொங்கி வழியும். மாங்காடு என்ற தலத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனின் சன்னிதானத்திற்கு சென்று சந்நிதியின் முன்னே நின்றபோது இதுவரையிலும் எவருமே எந்த பிரார்த்தனையும் செய்ததில்லை. அங்கே சென்றவுடனே பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்கிற எண்ணமே ஏற்படாமல் மறந்து போய்விடுவார்கள் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. சிறுவயதிலே மாங்காடு காமாட்சியம்மன் ஆலயத்திற்கு சென்ற அனுபவம் அடியனுக்கும் இருக்கிறது. இப்படி சொல்லுகிறார்களே, நிறைய பிரார்த்தனைகளை அங்கே சென்று செய்ய வேண்டும் என்று கருதி சென்றபோது கூட்ட நெரிசல் காரணமாக வேக வேகமாக துரத்தியபடி இருந்தார்கள். ஒருவேளை அவர்கள் துரத்தியதின் காரணமாக கேட்க வந்ததை கேட்காமல் மறந்து வந்துவிட்டோமா, அல்லது உண்மையிலேயே காமாட்சி அம்மனின் சன்னிதானத்தில் நிற்கும் போது எதையும் கேட்க தோன்றவில்லையா என்றெல்லாம் கூட ஆராய வேண்டியிருக்கிறது. அன்னையின் முகம் அத்துணை சாந்தம் கொண்டதாக இருக்கிறது. அவள் தவத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி என்று சொல்லப்படுகிறது. எப்படி பார்த்தாலும் அந்தந்த ஆலயங்களிலே ஒரு வகையான அதிர்வலைகள் இருக்கத்தான் செய்கின்றன. அன்னையின் திருமுன்னிலே நின்றபோது நம்மையும் அறியாமல் நம் உடலுக்குள்ளாக ஒரு பரவசம் பரவுவதை உணர முடியும். அப்படி பார்க்கும்போது காமாட்சியம்மன் போன்ற மிகப்பெரிய ஆளுமை பொருந்திய திருத்தலங்களிலே பெண் சித்தர்கள் சமாதி கொண்டிருக்க கூடும் என்று கருத இடம் இருக்கிறது. ஆண் சித்தர்கள் மட்டுமல்ல, பெண்களும் சித்தர்கள்தான். இப்படிப்பட்ட நிலையிலே நாம் பார்க்கக்கூடிய அனைத்து தோற்றங்களுமே யோகத்திலே வென்று தங்களை நிலைநிறுத்தி கொண்ட சித்தர்கள்தான் என்றே நாம் கருத வேண்டியிருக்கிறது.
அவளை அறியா அமரரும் இல்லை, அவளன்றி செய்யும் அருந்தவம் இல்லை, அவளன்றி ஐவரால் ஆவது ஒன்றில்லை, அவளன்றி ஊர் புகும் ஆறு அறியேனே. அந்த அன்னை பராசக்தியை பற்றி அறிந்திருக்காத அமரர்கள் என்று இந்த உலகிலே எவருமே இல்லை. அமரர் என்றால் பிறப்பிறப்பு அற்றவர்கள் என்று பொருள். அவளை அன்றி செய்யக்கூடிய அருந்தவம் என்பது ஏதுமே இல்லை. அது மட்டுமல்ல, அவளைத் தவிர ஐவரால் எந்த விதமான பயனும் இல்லை. பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், சதாசிவன், மகேஸ்வரன் என்றெல்லாம் அழைக்கப்படக்கூடிய தோற்றங்களுக்கெல்லாம் சக்தியை கொடுப்பது இந்த பராசக்தி தான். அவளன்றி இவர்களுக்கு சக்தி என்பது கிடையாது. எல்லாமே ஜீவன் மற்றும் ஜீவசக்தியாகிய வாயுவைத்தான் குறிக்கிறது. இந்த இரண்டு தத்துவங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சகல ஜீவர்களுக்குள்ளும் இயங்கிக் கொண்டேதான் இருக்கின்றன. இந்த உண்மையை தெரிந்து கொள்ளாதல் யோக சாதனத்திலே எவரும் பயணிக்க இயலாது. அன்னை பராசக்தியின் தோற்றத்தை தவத்தில் இருக்கும்போது தான் கண்டதாக இங்கே திருமூலர் வர்ணிக்கிறார். சக்தி என்பதை ஒரு பெண்ணாக உருவகப்படுத்தியதின் காரணம் யாதென்றால், பெண் என்பவள் மாத்திரமே பொறுமையாக இருந்து சகலத்தையும் காக்க வல்லவளாக இருக்கிறாள். ஒரு ஆணின் வயிற்றிலே கருப்பை இருந்து அவன் கருத்தரித்திருந்தால் துன்பம் தாளாது தோண்டி எடுத்து வெளியே வீசி எறிந்து விடுவான். ஆனால் பெண் பொறுமையானவள். சகலவிதமான துன்பங்களையும் சகித்து கொண்டு பிரசவ காலத்தில் ஏற்பட்ட வேதனையையும் கூட பற்களை கடித்து சகித்து பொறுத்து அதன் பிறகும் திருமுலைப்பால் ஊட்டி தன் குழந்தையை ஆறத் தழுவி அன்பு காட்டி அன்னம் வழங்கி அரவணைத்து வளர்த்து ஆளாக்கும் வரையிலும் கண்துஞ்சாமல் எவ்விதமான துன்பத்தை பற்றியும் எந்தவிதமான சலனமும் கொள்ளாமல் காத்து வளர்க்கக்கூடியவள் அன்னை மட்டுமே. அன்னைக்கு நிகராக இந்த உலகிலே சொல்லக்கூடியவர்கள் எவருமே இலர். அது காரணமாகவே ஆற்றல் சக்தி என்று சொன்னாலே அதை பெண்ணாக உருவகப்படுத்தி சித்தர் பெருமக்கள் பார்த்தார்கள். சக்தி இல்லாமல் இங்கே எதுவுமே இல்லை. அதை சொல்லும் விதமாகவே அவளன்றி இங்கே எந்த காரியமும் நடக்காது, அவளன்றி தவம் என்பதை செய்ய முடியாது என்று திருமூலர் குறிப்பிடுவதன் காரணம். ஜீவசக்தியாகிய வாயுவை வயப்படுத்தி லயப்படுத்தி சுழுமுனை மையத்திலே நிலைநிறுத்தாத வகையில் ஒருவரால் யோக வெற்றியை பெற முடியாது என்பதே இத்திருப்பாடல்களின் திரண்ட கருத்தாக இருக்கிறது. அன்னை பராசக்தியை நம்முடைய ஜீவசக்தியாகிய வாயு என்றே சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். மேலும் சக்தியை பற்றியதான திருமூலருடைய விளக்கங்களை அடுத்த பதிவிலும் தொடர்ந்து பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.